இயேசு வாழ்க, மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. Praise the Lord. Hallelujah. Amen. இந்த நற்செய்தி பகுதியை நாம் பலமுறை தியானித்திருக்கிறோம், ஜெபித்திருக்கிறோம். இதனை குறித்த பல்வேறு செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இறைவனை குறித்து விவிலியத்திலே பார்க்கிற போது அவர் வாக்கு மாறாதவர். இணைச்சட்ட புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க. ஒரு மூன்று இறைவார்த்தை பகுதியை நாம் வாசித்து விட்டு செய்திக்குள்ளாக போவோம். இணைச்சட்டம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம். அப்பொழுது உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்கு தந்த வாக்குறுதியின்படி உனக்கு ஆசி வழங்குவார். நீ பல இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். எல்லா இனத்தாரையும் ஆளுவாய், உன்னை எவனுமே ஆள மாட்டான் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் வாக்கு மாறாதவர், வாக்குறுதி கொடுக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோசுவா புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க. யோசுவா புத்தகம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். உங்களுள் ஒரே மனிதன் ஆயிரம் பேரை வெல்வான், ஏனெனில் தம் வாக்குறுதிக்கு இணங்க உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார். ஒருத்தன் ஆயிரம் பேரை ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியாதான்? ரெண்டு பேரும் சேர்ந்து மடக்கிட்டாலே முடிஞ்சு போச்சு அப்படின்னு இருக்கிற இடத்துல பைபிள் சொல்லுது, நீ ஒருத்தன் போரிடுவ, ஆயிரம் பேரை ஜெயிச்சிருவ அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதனுடைய வாக்குறுதி என்ன? ஆண்டவரே போரிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் வாக்குறுதி மாறாதவர் என்பதற்கான ஒரு செய்தி தான் இதை பார்க்கிறோம். திருப்பாடல்கள் எண்பத்தி ஒன்பது, திருப்பாடல்கள் எண்பத்தி ஒன்பது முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிங்க. என் உடன்படிக்கை நான் மீற மாட்டேன், என் வாக்குறுதியை நான் மாற்றவே மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். அப்படின்னு சொன்னா அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் ஒருவரை ஒருவருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டாருன்னு சொன்னா அதை மாறவும் மாட்டாரு, மாற்றவும் மாட்டாரு, அதை விட்டு கொடுக்கவும் மாட்டாரு. அவனுக்கு ஆசீர்வாதம் உண்டுன்னா உண்டுதான். உங்களுக்கு விடுதலை என்று சொல்லிவிட்டால், உங்களுக்கு ஆசீர்வாதம் என்று சொல்லிவிட்டால் ஆண்டவர் அதை கடைசி வரையில் கொண்டு போவார் அப்படிங்கிறது தான் விவிலியம் முழுக்க நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தியாக பார்க்கிறோம். உங்களை பார்த்து நான் பெரிய பணக்காரரா ஆக்குறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார். சரிதானா? உன்னைய படிக்க வச்சு ஒரு பெரிய வாத்தியாரா ஆக்கிற போறேன்பா அப்படின்னு சொல்லிடுறார். நீ கலெக்டர் ஆயிருவ அப்படின்னு சொல்லிடுறார். ஆண்டவர் வாக்கு மாறாதவர். ஆனா அவன் பணக்காரன் ஆகல, அவன் வாத்தியாராகவும் ஆகல, கலெக்டராகவும் ஆகலன்னு வச்சுக்குவான். யாருடைய குற்றம்?
ஆ?
அவன் படிக்கணும், அவனுடைய இஷ்டம் தான்.
அவன் படிக்கணும்ல, எப்படி மேட்டர் அதுதான். என்ன சொல்றாங்க? அவன் படிக்கணும்ல என்று சொல்லப்படுகிறார். ஆண்டவர் வாக்கு மாறாதவர் தானே, கொடுக்கணும்ல.
கொடுக்கணும்,
ஆமாவா? ஆண்டவர் வாக்கு மாறாதவர் தான் கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கணும்.
பயன்படுத்தணும்.
அப்ப அவன் படிக்கணும்னு சொல்றீங்க, அவன் படிக்காம இருந்தாலும் ஆண்டவர் கொடுக்கணும்ல, அது எப்படி கொடுப்பாரு? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த கேள்விதான் இன்றைக்கு நம்முடைய இறை வார்த்தைக்கான பதிலாக நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். என் சகோதர சகோதரிகளை ஒரு நாளைக்கு எத்தனை முறை நான் மன்னிப்பது என்று பேதுரு ஆண்டவரை பார்த்து கேட்கிறார். இந்த கேள்விக்கான பதில் அதிலே ஒரு உவமையை ஆண்டவர் சொல்லி நம் எல்லாரையும் சிந்திக்க அழைப்பு தருகிறார். அன்பார்ந்தவர்களே, இங்கே ஒரு செய்தியை பார்க்கிறோம். ஒரு பெரிய தலைவரிடத்திலே கடன் பெற்றிருந்த ஊழியர் போய் அவரிடத்திலே மன்னிப்பு கேட்கிறார். என்னால் கடனை திருப்பி அடைக்க முடியும் சொல்லுகிறார். தலைவர் என்ன செய்கிறார்? உடனே என்ன செய்கிறார்? மன்னிக்கிறாரா? தண்டனை கொடுக்கிறாரா?
மன்னிச்சிருவாரு.
மன்னித்து விடுகிறார். தலைவரிடத்திலிருந்து எல்லா கடனையும் தள்ளுபடி செய்யப்பட்டு மன்னிப்பு பெற்றுவிட்டு வந்தவனுக்கு, அவனிடத்துல யாராவது கடன் பெற்றிருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு அவனும் அதே மாதிரி வந்து கேட்கிறான், ஐயா என்னைய மன்னிச்சிடுங்க, கடன் கொடுக்கறதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இவன் என்ன செஞ்சான்? அவனை பிடிச்சு சிறையில் அடைத்தான். அன்பார்ந்தவர்களே, இதுக்கு அப்புறம் நடக்கக்கூடியதுதான் வேடிக்கையானது. நம்முடைய சிந்தனைக்கான ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இவனுடைய பணியாளர்கள்லாம் போய் நேர தலைவர்கிட்ட சொல்லிட்டாங்க, நீர் மன்னிச்சு விட்டியரு, ஆனா அவன் இன்னொருத்தனை மன்னிக்காம சிறையில பிடிச்சு போட்டிருக்கிறான், என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அந்த தலைவர் என்ன செய்யறாரு? நான் உனக்கு மன்னிப்பு கொடுத்தது போல நீ மன்னிப்பு கொடுத்திருக்கணுமா இல்லையா? நீ இரக்கம் காட்டியது போல இரக்கம் கொடுத்திருக்கணுமா இல்லையா அப்படின்னு பிடிச்சு மறுப மறுபடியும் கடன்லாம் அடைக்கிற வரைக்கும் ஜெயில பிடிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்ப இந்த ஓமை நமக்கு தெரிந்ததுதான், கேட்டதுதான். நமக்கு கேள்வி என்னவென்று சொன்னால், அந்த தலைவர் யார்?
இயேசு இயேசு கிறிஸ்து.
அந்த தலைவர் யார்? இயேசு. அல்லது அந்த தலைவர் யார்? இறைவன், கடவுள் என்று நாம் சொல்லுகிறோம். அந்த தலைவர் மன்னிக்கிற போது மன்னித்து விட்டு பின்னாடி மன்னிப்பை திரும்ப எடுத்துக்கிறார்.
ஒருத்தனுக்கு மன்னிப்பை வழங்கிட்டு ஆண்டவர் அந்த மன்னிப்பை திரும்ப எடுத்துக்கிறார். இது என்ன விதத்துல நியாயமான ஒன்றாக இருக்கிறது? அப்படி என்று சொன்னால், கடவுள் ஒன்றை கொடுத்து விட்டு திரும்ப எடுத்துக்கொள்வாரா? எடுத்துக்கொள்வாரா? நான் ஒரு பெரிய கேள்வியெல்லாம் கேட்கல, பைபிள்ல இருந்து தான் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வசனத்துல இருந்து தான் தியானிக்க உங்களை கூப்பிடுறேன். யோசித்து பாருங்களேன் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் வாக்குறுதி கொடுத்து விட்டு அவனை மன்னிச்சுட்டு அப்புறம் மன்னிப்பு இல்லடா உனக்கு அப்படின்னு சொல்லிடுறாரே, இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? நாம நினைக்கிறோம் கடவுள் கொடுத்த வாக்குறுதியை மாற மாட்டாருன்னு சொல்றோம். அது உண்மைதான், அதுல மாற்றமே இல்லை. ஆனா எங்கோ ஒரு தவறு நடக்கிறதே, அதை எப்படி சரி செய்வது என்பதற்கான பதிலாகத்தான் நம்ம தியானிக்க அழைக்கப்படுகிறோம். நீ பாருங்களேன், ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் அவர்கள் வாழ்வதற்கான என்ன இடத்தை கொடுத்தார்?
இன்பவனத்தை கொடுத்தார்.
எதை கொடுத்தார்?
இன்பவனத்தை.
இன்பவனமா?
ஆமா.
இன்னும் பதிலே வர மாட்டேங்குது. இங்கன்னு இங்கன்னு ரெண்டு பேர் சொல்றாங்க, இங்கன்னு ரெண்டு பேர் தான் சொல்றீங்க, பின்னாடி இருந்து வர மாட்டேங்குது. ஆதாமும் ஆதாமும் ஏவாளும் வாழ்வதற்கு ஆண்டவர் முதல்ல படைச்ச தோட்டத்துக்கு பேர் என்ன? ஏதேன் தோட்டம். அது எப்படி இருந்துச்சு? இன்பவனமா இருந்தது. கடைசியா என்ன ஆச்சு? இன்பவனத்திலிருந்து ஆண்டவர் அவங்களை என்ன செஞ்சாரு? துரத்தி விட்டார். இன்பவனம் இருந்ததா இல்லையா? இல்ல, இன்பவனம் அப்படியே திரும்ப இருந்ததா இல்லையா? இன்பவனம் இருக்கதான் செஞ்சது. ஆனா அங்க இருக்க வேண்டியவங்க எங்க போயிட்டாங்க? வெளியே துரத்தப்பட்டாங்க. அப்போ ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி என்ன? இங்கேயே நீங்க பருகி பெருகி சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு செய்யாதீங்க, நடுமரத்தின் கனியை மட்டும் சாப்பிடாதீங்க அப்படின்னு சொன்னார். நம்மளுக்கு விவரமா எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த மரத்து கனியை தான் சாப்பிட்டான். ஆண்டவர் என்ன செய்கிறார்? இன்பவனத்தை அவர்களிடத்திலிருந்து எடுத்துட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப சொல்லுங்க, ஆண்டவர் வாக்குறுதி மீறுகிறவரா மீறாதவரா? ஆண்டவர் மாறுகிறவரா மாறாதவரா? என்ன அடி அடிச்சாலும் தாங்குவிய, அப்படிதானா? இல்லையா? ஆண்டவர் இன்பவனத்தையே புடுங்கிட்டா கூட அவர் மாறாதவரியா? இது யாரா இருக்குன்னு சொன்னா, சில நேரம் ஏ உன் வீட்டுக்காரன் மோசமான ஆளு, உன் வீட்டுக்காரி மோசமான ஆளு சிலர்னு சொன்னால் கூட, அதெல்லாம் என் வீட்டுக்காரர் போல தங்கமா வர முடியுமா? என் வீட்டுக்காரி மாதிரி வர முடியுமா? எங்க எங்க அத்தையை போல வருமா? அப்படியே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. கடைசி வரைக்கும் மாற மாட்டாங்க. எவ்வளவு நம்பிக்கைன்னு சொன்னா உங்களை போல ஆழமான நம்பிக்கை. இப்ப சொல்லுங்க, ஆண்டவர் மாறுகிறவரா மாறாதவரா?
ஏன் ஒரு வார்த்தையா சொல்லுவேன்னு பார்த்தா மாற மாட்டேங்கிறப்பா. உண்மையிலேயே உங்களை நினைக்கிற ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்முடைய மகிமையை தருவோம். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் வாக்கு மாறாதவர். ஆனா இன்பவனத்தை ஆதாமிடமிருந்து ஏவாளிலிருந்து எடுத்துட்டார். இதே போல நீங்க நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். சவுலுக்கு ஆண்டவர் திருத்தைலத்தால் அபிஷேகம் செய்து அரசனாக திருப்பொழிவு செய்தார். ஆனா என்ன செஞ்சார் கடைசியா? சவுல்கிட்ட இருந்து அரச பதவியை புடுங்கி யாருக்கு கொடுக்காரு?
தாவீதுக்கு
தாவீதுக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதியை மீறுகிறவரா மீறாதவரா?
மீறாதவர் தான் அவருடைய
ஆண்டவர் மாறுகிறவரா மாறாதவரா?
மாறாதவர்.
மாறாதவர். அன்பு பிள்ளைகளுக்கு மீண்டுமாய் வாழ்த்துகள். சரியா? அடுத்து பாருங்களேன் அன்பார்ந்தவர்களே, நினிவே நகர மக்கள் ஆண்டவருக்கு எதிராக நடந்து போனார்கள். அப்ப ஆண்டவர் யாரை அனுப்புறாரு?
யோனாவை
யோனா இறைவாக்கினர் நினிவே நகருக்கு அனுப்புறார். அப்ப நினிவே நகர மக்கள் உடனே மனம் மாறிட்டாங்க. மனம் மாறின உடனே ஆண்டவர் மனசு மாறினாரா? நான் சொன்னது புறாரு அவனை அழிக்க போறேன்னு சொன்னாரா?
மனசு மாறிடுவார்,
மனசு மாறினாரா இல்லையா?
மாறிடுவார்.
ஆண்டவர் மாறுகிறவரா மாறாதவரா?
மாறாதவர்.
மாறாதவர். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலேயே நாம் நினைச்சு பார்க்கிறோம், ஆண்டவர் மாறாதவர் தான். இங்க பாருங்களேன், தீமை செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நன்மைக்கு திரும்பிய போது ஆண்டவர் அவர்களை மன்னிக்க அவர்களை ஏற்றுக்கொண்டார். அதே போல தவறு செய்தவர்களை ஆண்டவர் தண்டிச்சு அவங்கள வெளியே அனுப்புறார் என்று பார்க்கிறோம். இப்ப பத்து கன்னியர் உவமை இருக்கு இல்லையா? அழைக்கப்பட்டவங்க எத்தனை பேர்? பத்து பேரா அஞ்சு பேரா?
ஐந்து பேர், ஐந்து பேர், ஐந்து.
அஞ்சு பேரா பத்து பேரா? பத்து பேரும் அழைக்கப்பட்டாங்க. என்ன ஊர்ல இருக்கீங்க? கூட அஞ்சு பேர் போனா என்னவா? ஆனாலும் அதுலயும் நீங்க பயங்கர கஞ்சித்தனமாலாம் இருக்கு. போட்டுமா கூட அஞ்சு பேரு. ஆமா, அலவந்தாங்குளத்துல இருந்து ஒரு பத்து கன்னியர் போனா என்னவா? சரிதானா? ஒரு பத்து பேர் அழைக்கப்பட்டாங்க, சரிதானா? ஆனா அஞ்சு பேர் உள்ள வராங்க, அஞ்சு பேர் வெளியே அனுப்பப்படுறாங்க. அன்பார்ந்தவர்களே, நல்ல மணமகன் என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நானே ஒளியா இருக்கேன், நானே வெளிச்சமா இருக்கேன், நீங்க ஏமா கவலைப்படணும், வாங்க என் கூட அப்படின்னு கூட்டிட்டு போயிருக்கணும். அதை விடுங்க, பின்னாடி வந்து கதவு பக்கத்துல நின்று தட்டிக்கிட்டே இருந்தாங்க. அவரு கேட்கவும் செஞ்சது, உள்ள இருந்துகிட்டே கதவு திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் வாக்கு மாறுகிறவரா மாறாதவரா?
மாறாதவர்.
அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் வாக்கு மாறாதவர் தான். ஆனா நாம அவர் தந்திருக்கக்கூடிய அந்த வாக்குறுதியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஏதோ ஒண்ணு செய்யணும். அதான் மேட்ரு, சரிதானா? அதுதான் செய்தி.
ஆண்டவர் இன்பவனத்தை தந்தார், அதை தக்க வைத்துக் கொள்ள மனிதன் தவறினான். ஆண்டவர் சவுலை அரசனாக தந்தார், அவன் அதை தக்க வைத்துக் கொள்ள மறுத்தான். அதே போல பாருங்கள், நினிவே நகர மக்கள் அதை தக்க வைத்துக் கொண்டார்கள். அதுதான் பெரிய ஆச்சரியம். அதே போல பத்து கன்னியர் ஐந்து பேர் தக்க வைத்துக் கொண்டார்கள், ஐந்து பேர் தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அப்படின்னு சொன்னால் ஆண்டவருடைய அன்பை, மன்னிப்பை, இரக்கத்தை பெறுகிற நாம் அதில் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால், அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஏதோ ஒரு காரியம் செய்தாக வேண்டியிருக்கிறது. இயேசு வாழ்க, மரியே வாழ்க. அன்பு பிள்ளைகளே, இப்ப பாருங்களேன், ஒருத்தருக்கு ஒரு வேலை கொடுக்கும், ஒரு கம்பெனியில ஒரு வேலை கொடுக்கிறோம். அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். திடீர்னு கம்பெனி அவரை வேலையை விட்டு தூக்கிடுது. எதனால தூக்கிட்டு அப்படின்னு பார்த்தா அவன் சரியில்லை, அவன் அப்டேட் ஆகல, கொஞ்சம் கூட படிக்கவே இல்லை, நாங்க எதிர்பார்க்கிற மாதிரி அவன் நடக்கல. சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்களா இல்லையா? இன்னைக்கு காலையில நான் வாட்ஸ்அப்பை எடுத்து ஓப்பன் பண்ணேன். உடனே எனக்கு ஒரு மெசேஜ் வந்துச்சு, பதினஞ்சு நாளையில உன் வாட்ஸ்அப்பை நீ அப்டேட் பண்ணு, இல்லைன்னு சொன்னா நீ அவுடேட் ஆயிருவேன்னு சொல்லி போட்டிருக்கான். இது நடக்கா நடக்கலையா? அப்படின்னா வாட்ஸ்அப்பினுடைய புதிய செய்தியை பெறணும்னா என்ன செய்ய வேண்டியிருக்குது? என்ன செய்யணும்? அப்டேட் பண்ணணும். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வேலையை தக்க வைக்கணும்னா என்ன செய்யணும்? அப்டேட் பண்ணணுமா இல்லையா? கவர்மெண்டே டெட் எக்ஸாம் அதுக்கு தான் வைக்கிது. நீ டீச்சர் ட்ரைனிங்கே முடிச்சிருக்கலாம். ஒரு காலகட்டத்தில் டீச்சர் ட்ரைனிங் முடிச்சா போதும், பிஎட் படிச்சிருந்தா போதும், பதிஞ்சு வச்சிருந்தா போதும், என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும். ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாது. பதிஞ்சு வச்சிருக்கலாம், நீ அதுக்கப்புறம் நீ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தா தான் மாறும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, விண்ணக வாழ்வு என்பதும் ஒரு வகையில அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்முடைய வாழ்க்கையை தக்க வைத்துக் கொண்டே போகணும். இல்லைன்னு சொன்னா ஆண்டவர் எனக்கு இன்பவனத்தை கொடுத்து விட்டார், நான் எப்படியும் வாழுவேன் என்று சொல்வதல்ல. நீ நினைச்சு பாருங்க, ஆண்டவர் தான் இன்பவனத்தை கொடுத்துட்டாரே, இனிமே இவரை விரட்டி பத்திர முடியுமா? தூர பத்திர முடியுமா? ஆண்டவர் இல்லைன்னு சொல்லிடுவாரா என்று நினைத்துக் கொண்டுதானே சாத்தான் சொல்லுக்கு அவர்கள் கீழ்ப்படிந்தார்கள். அப்படி என்று சொன்னால் இன்பவனம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்துதான் ஆக வேண்டும். அதுல மாற்று கருத்தே இல்லை. நீ என் பிள்ளையா இருக்கணும்னு சொன்னா இதை செஞ்சா தான் நீ என் பிள்ளை, இல்லைன்னு சொன்னா நீ எங்க வேணாலும் போய் பிழைச்சுக்க அப்படின்னு தாய் ஒப்பன் சொல்றாங்களா சொல்லலையா? சொல்றோமா இல்லையா? சொல்லுவோமா இல்லையா? ஆ, சொல்லுவோம். இயேசு வாழ்க.
என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கை நினைத்து பாருங்கள். அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் நமக்கு ஒரு வாழ்வு தந்திருக்கிறார். அந்த வாழ்வை தக்க வைத்து போ கொண்டு போகிற அந்த நிலையில் தான் நமக்கு இந்த வாக்கு மாறாத கடவுளை அறிந்து கொள்ள முடிகிறது. நினைத்து பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, சிலர் என்ன நினைக்கிறோம்னு சொன்னா, வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சிடுச்சு, மூத்த பிள்ளையை கட்டி கொடுத்துட்டேன், ரெண்டாவது பையனுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டேன், எல்லாம் செட்டில் ஆயாச்சு, நான் நல்லா நிம்மதியா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் குடிப்பாரு, சண்டை போடுவாரு, கெட்ட வார்த்தை பேசுவாரு, தெருவில் நின்று எப்படி வேணாலும் நடந்துக்கிடுவாரு அப்படின்னு சொன்னா எல்லாம் நிறைவேறிட்டு எனக்கு எல்லாமே இருக்கு, எந்த குறையும் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாருன்னு சொன்னா என்ன நடக்கும்? திடீர்னு ஒரு நாள் ஒரு பெரிய அழிவும் ஆபத்தும் ஒரு இழப்பும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது நடக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்யணும்? எனக்கு ஆண்டவர் தந்திருக்கக்கூடிய இந்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை நான் என்ன செய்யணும்? தக்க வைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆகவே இறைவன் தந்திருக்கக்கூடிய வாழ்வை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னா ஒவ்வொரு நாளும் போராடித்தான் ஆகணும். ஒவ்வொரு நாளும் சவாலை சந்தித்துத்தான் ஆக வேண்டும். ஆகவேதான் விண்ணகத்தை, விண்ணரசை, விண்ணக வாழ்வை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத இன்றைய நாள் நற்செய்தி நமக்கு எடுத்து கூறுகிறது. பாருங்களேன், உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் போல வச்சிருக்கக்கூடிய பணத்தை அதை தக்க வைத்துக் கொள்ளணும்னா என்ன செய்வீங்க? என்ன செய்வோம்? ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் இருக்கு, இந்த பணத்தை அப்படியே தக்க வச்சு போய்கிட்டே இருக்கணும்னா என்ன செய்வோம்? ஏதாவது ஒரு தொழில் பண்ணுவோம், யாருக்காவது கடன் கொடுப்போம். அதை பெருக்கிறதுக்கு வழி என்ன அப்படின்னு நமக்கு தெரியும். இருக்கிற காசை சிக்கனமா வச்சிருக்கிறதுக்கு என்ன வழி? இந்த ரூபாயை வச்சுக்கிட்டே மேலும் மேலும் உழைக்கிறதுக்கு என்ன வழி? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, எல்லாம் செய்வோம். அப்படி என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் இறைவன் தந்திருக்கக்கூடிய இந்த இரக்கத்தை, இறைவன் தந்திருக்கக்கூடிய மன்னிப்பை, இந்த பரிசை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த நாளினுடைய இறைவார்த்தை நமக்கு சொல்லுகிற பாடம். நம்முடைய வேலையை, நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய உறவை, நம்முடைய நட்பை தக்க வைத்து தக்க வைத்துக் கொள்வதற்கு தெரிந்திருக்கிற நமக்கு ஆண்டவர் தந்திருக்கக்கூடிய இந்த விண்ணக வாழ்வை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு செய்தி தான். என்ன? அடுத்தவங்களை மன்னிக்கணும், அவ்வளவுதான். அன்பார்ந்தவர்களே, நிறைய இருக்கு. விண்ணரசை தக்க வைத்துக் கொள்ளணும்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு கீழ்ப்படியணும், ஆண்டவர் சொன்னபடி கேட்கணும், அவருடைய வார்த்தைகளை ஏற்று பயணிக்கணும். எல்லாம் இருந்தாலும் போன வாரம் சகோதர சகோதரிகளை மன்னிப்பது, உறவில் வாழ்வது எப்படின்னு பார்த்தோம். ஆனா இன்றைக்கு இந்த உறவை, இந்த விண்ணகத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒன்றே ஒன்று செய்யணும், அடுத்தவங்களை மனசார மன்னிக்கணும் அப்படிங்கிறார். நீங்கள் மனமாற மன்னிக்கணும். அப்படி மன்னிக்கலைன்னு சொன்னா ஆண்டவர் என்ன செய்வாராம்? உங்களுக்கு கொடுத்த மன்னிப்பை எடுத்துக்கொள்வார். இயேசு வாழ்க, மரியே வாழ்க. உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மன்னிப்பை ஆண்டவர் எடுக்காம இருக்கணும்னா நீங்க கட்டாயமா அடுத்தவங்களை மன்னிச்சு தான் ஆகணும். நாம ஏன் பிறரை மன்னிக்க முடியல? அதுக்கு நிறைய ரீசன் இருக்கு. அடுத்தவங்களை மன்னிக்க முடியாததுக்கான காரணம் என்ன? முதல் காரணம், கடவுள் நம்மை மன்னித்தார் என்பதை மறந்தே விடுகிறோம். அதான் மிக முக்கியமான காரணம். ஆண்டவர் நம்மை மன்னிச்சிட்டார் அப்படிங்கிறத மறந்துடுறோம். கோயிலுக்கு வந்து மன்றாடுகிற போது ஆண்டவரே நீ என்னை மன்னிச்சிட்டியே அப்படின்னு சொல்லி ஒரு மன திருப்தி ஏற்படுதா இல்லையா? ஏற்படுதா இல்லையா?
ஏற்படுது.
கட்டாயமா ஏற்பட்டாதான் வீட்டுக்கு போக முடியும், நிம்மதியா போக முடியும். மன்னிக்கவே இல்லைன்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும்? அப்போ ஆண்டவர் என்னை மன்னிச்சிட்டார் அப்படிங்கிறத நாம அடுத்தவங்களுக்கு மன்னிப்பு வழங்குற போது மறந்துடுறோம். அதான் பிரச்சனை. என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஏன் மறந்துடுறோம் சொன்னா, மன்னிப்பு, இரக்கம், கருணை இவை எல்லாமே ஆண்டவர் எனக்கு ஃப்ரீயா கொடுத்தது. சரிதானா? நான் பெற்றுக்கொண்டதல்ல, எனக்கு அவர் பரிசாக கொடுத்தது. அப்படி என்று சொன்னால், அவர் எனக்கு தந்திருக்கிறார் என்று சொன்னால் அதை நான் பிறருக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறேனா அப்படிங்கிற ஒரு நினைப்பு இருந்ததுன்னு சொன்னா எளிதா அடுத்தவங்களை மன்னிக்க முடியும் என்பதனை வாழ்வு நமக்கு சொல்கிறார். இரண்டாவது, நாம் ஏன் பிறரை மன்னிக்க முடியலன்னு சொன்னா, ஒரு மனுஷன் இருக்கக்கூடிய நிறைகளை பாராமல் குறைகளை மட்டுமே பார்க்கிற கண்கள் இருப்பதனால் நாம் பிறரை மன்னிக்கவே முடியல. உன் குடும்பத்துல அண்ணன் தம்பிகளா சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருப்போம். அண்ணன் தொண்ணூத்தி ஒன்பது நன்மை செஞ்சிருப்பார், ஒரே ஒரு தவறுதலா ஒரு வார்த்தை பேசியிருப்பார், கோபத்துல திட்டியிருப்பார். தொண்ணூத்தி ஒன்பது நன்மை மனசுல நிக்குமா? ஒரே ஒரு தீமை மனசுல நிக்குமா? என்னைய பார்த்து இப்படி பேசிட்டான், என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டான், அதுதான் மனசுல ரொம்ப ஆழமா நிற்கும். அதெல்லாம் மறந்துரும். சே, அவன் உனக்கா என்ன பாடுபட்டான் அதெல்லாம் மறந்துரும். அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு குறையை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கிற காரணத்தினால் நிறைகள் நம் கண்களுக்கு தெரியாமல் போய்விடுகிறது. ஆகவே மன்னிக்க முடியல. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மூன்றாவது, நாம் ஏன் பிறரை மன்னிக்க முடியலன்னு சொன்னா தொடர்ந்த பகை, தொடர்ந்த கோபம். பாருங்க, எங்கேயாவது வேலை பார்த்துட்டு வந்திருப்போம், யாரையாவது யாரு கூடயா சண்டை போட்டு வந்திருப்பாங்க. அங்க கோவப்பட முடியாது. எங்க வந்து கோவப்படுவாங்க?
வீட்டில் வந்து தான் கோவப்படுவாங்க. சும்மா தான் சொல்லியிருப்பாங்க ஏதாவது ஒரு வார்த்தை, ஆனா வீட்டு மேலதான், எளியவங்க மேலதான் கோபம் பாஞ்சு வந்து நிற்கும். காரணம், அந்த கோபம் அவர்களை மன்னிக்க முடியாத அளவுக்கு மாற்றி விடுகிறது. பைபிள் என்ன சொல்கிறது? பொழுது சாயும் முன் என் கோபம் தணியட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஆண்டவரே, பொழுது சாயறதுக்கு முன்னாடி கோபம் தணிஞ்சிரட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நைட்டு நிம்மதியாக போய் தூங்க போற, புதுசா நீ பிறக்க போற அப்படிங்கிறது ஒரு அடையாளம். ஆகவே பகை, வெறுப்பு என்பது நம்மை மன்னிக்க முடியாத அளவுக்கு மாற்றி இருக்கிறது. கடைசியாக பார்க்கிறோம், ஏன் பிறரை மன்னிக்க முடியலன்னு சொன்னா, நான் பெரியவன் அப்படிங்கிற ஒரு ஆணவம், அகந்தை, ஒரு ஈகோ மனசுக்குள்ள இருக்கு. வேணா அவன் வந்து கேட்கட்டும், அவ வந்து பேச மாட்டாளோ, நான் பேசின பிறகு தான் பேசுவாளோ, அவ வந்து சொல்ல மாட்டாளா? என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த எண்ணம் என்ன செய்யும்னு சொன்னா கடைசி வரைக்கும் வைராக்கியத்தை வளர்த்துக்கிட்டே இருக்குமே தவிர மன்னிக்காது. ஆகவே மன்னிக்கிற ஒருவர் ஆண்டவருடைய அருளை தக்க வைத்துக் கொள்கிறார். மன்னிக்கிற ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய வீடாகிய இன்பவனத்தை தக்க வைத்துக் கொள்கிறார். மன்னிக்கிற ஒருவர் ஆண்டவர் தனக்கு தந்திருக்கக்கூடிய சவுலுக்குரிய அதிகாரம், ஒரு தந்தைக்குரிய தாய்க்குரிய அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்கிறார். மன்னிக்கிற ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் கடவுள் ஒருவேளை தண்டனை தந்திருந்தாலும், என் பாவத்தின் பொருட்டு தண்டனை தந்திருந்தாலும் கூட மன்னிக்கிற ஒருவர் அந்த இரக்கத்தை மீண்டுமாய் பெற்றுக் கொள்கிறார், தக்க வைத்துக் கொள்கிறார். அதே போல மன்னிக்கிற ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் மணமகன் வருகிற நேரம் பார்த்து உள்ள நுழைவார். அதுதான் மிக முக்கியமானது. நாம் பல நேரங்களிலே நினைத்து பார்க்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார், அவர் மாறாதவர் தான். ஆனால் அவர் தந்திருக்கக்கூடிய அருளை, அவர் தந்திருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை மாற்றுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை அமைந்து விடுகிறதா? அல்லது நம்முடைய வாழ்வில் மன்னிப்பை கொடுத்து இறைவன் தந்திருக்கக்கூடிய இந்த வாக்குறுதியை நாம் தக்க வைத்துக் கொள்கிறோமா? சிந்திப்போம். ஆமென்.